புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
சென்னை வேப்பேரியில் உள்ள செங்கல்வராயன் அறக்கட்டளையில் நடைபெற்று வரும் பல்வேறு முறைகேடுகள் குறித்து நம்மோடு இணைப்பில் இருக்கிறார் பல்லவர் சேனை நிறுவன தலைவர் ஏ கே பிரபு நாயக்கர். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் அக்னிகுல சத்திரிய சொந்தங்களே, மீண்டும் பல்லவர் சேனையின் தலைவர் ஏ கே பிரபு நாயகர் சில தகவலோடு உங்களிடம் விளக்க உரையாக கூற இருக்கிறேன். செங்கல்வர நாயக்கர் அறக்கட்டளை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சமீப காலமாக அதனுடைய அவல நிலைகளை பற்றியும் அங்கே நடக்கக்கூடிய முறைகேடுகளை பற்றியும் அரசாங்கத்திற்கே தெரியாமல் ஏற்படக்கூடிய விதிமீறல்கள் பற்றியும் நான் உங்களுக்கு விளக்கம் தர இருக்கிறேன். என்னன்னா, அறக்கட்டளையின் முன்னாள் தலைவர், இந்நாள் தலைவர் அவர்கள் நான் மீண்டும் அறங்காவலராக பொறுப்பேற்கவே மாட்டேன், தலைவராக பொறுப்பேற்க மாட்டேன் என்று ஆயிரம் முறைக்கு மேலே சொல்லியிருப்பார். ஆனால் ஏன் அவர் மீண்டும் தனக்கு உறவினரான ஒரு அமைச்சரின் மீது அழுத்தம் கொடுத்து மீண்டும் இந்த அரசாங்கத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் போடப்பட்ட பிறகும் திராவிட முன்னேற்ற கழகத்திடமும் அவர் ஒரு அமைச்சர் மீது அழுத்தம் கொடுத்து மீண்டும் உள்ளே வந்ததுக்குரிய காரணம் என்ன? அவர் முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் அவரை நியமிக்கப்பட்டு பொறுப்பேற்ற பிறகு வந்த உடனேயே ஒரு உருமாற்றங்கள் செய்தார் அந்த அறக்கட்டளையில். என்னவென்றால், அறங்காவலர் குழு தலைவர்களுக்கு மாதம் ஒன்னரை லட்சம் சம்பளம் போ சம்பளம் ஸ்கீம் டிகிரியில, அதாவது உயர்நீதிமன்றத்தால் நிர்வகிக்கப்படும் அந்த அறக்கட்டளை உயர்நீதிமன்றத்தால் உள்ளே அறங்காவலர் குழு தொடர்ந்து நியமிக்கப்பட்டு வந்து கொண்டிருந்தது. முதல் முதலாக இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஏற்றப்பட்ட வன்னியர் பொது சொத்து நல வாரியத்தின் மூலமாக உள்ளே வந்தவர்கள் இவர்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் உருவெடுக்கப்பட்டது இந்த இந்த வன்னியர் பொது சொத்து நல வாரியம். இதன் மேலே அழுத்தம் கொடுத்து உள்ள வந்தவர் தான் இந்த பொன் கலையரசன் ஐயா அவர்கள். இவர்கள் ஓய்வு பெற்ற நீதிபதியும் ஆவார். அவர் என்ன வந்த உடனே உருமாற்றம் செஞ்சார்னா, ஸ்கீம் டிகிரியில ஒரு மாதத்துக்கு ஒரு அறங்காவலர் குழு, அறங்காவலர் குழுனா என்னன்னா, அறங்காவலர் குழு சேர்மன்னா கவர்மெண்ட்ல இருந்துட்டு ஓய்வு பெற்றாங்கன்னா அவங்க சம்பளத்துக்காக இங்க வர்றது இல்லை. இந்த இன்ஸ்டிடியூஷனை நல்ல முறையிலையும் நல்ல வழிநடத்துவாங்கன்னும் இங்கே இருக்கக்கூடிய முறைகேடுகளை சரி செய்வார்கள் சொல்லு என்று சொல்லியும் இவர்கள்லாம் வந்து உள்ள நியமிக்கப்படுறாங்க. ஆனா இவர் வந்த உடனே ஆசைப்பட்டது என்னன்னா, இதை மாதிரி ஸ்கீம் டிகிரியை சேஞ்ச் பண்ணி ஒரு மாசத்துக்கு ஒன்னரை லட்சம் ரூபாய் அந்த சேர்மனுக்கு கருத்துரு அனுப்பினார் உயர் நீதிமன்றத்துக்கு. அது வந்துவிடும் என்ற எண்ணத்தில் தான் மீண்டும் தன்னையே இங்கே அமர்த்த வேண்டும் என்று மிகப்பெரிய ஒரு அமைச்சர் மீது அழுத்தம் கொடுத்து உள்ளே நுழைந்தார். ஒன்று. இரண்டு, என்ன பண்ணார்னா, அவருடைய பதவி காலம், அதாவது அங்க இருக்கக்கூடிய ஒரு சேர்மன் உள்ள வந்தார்னா மூன்று ஆண்டு காலம் தான் அவங்க பதவி வைக்க முடியும், மீண்டும் ஒரு முறை வரலாம். ஆனால் இவர் என்ன செஞ்சார்னா மூன்றாண்டு காலத்தை ஐந்தாண்டு காலமாக உருமாற்றம் செய்ய அனுப்பினார். அது வந்துவிடும் நம்பினார், அதுவும் அவருக்கு ஏமாற்றம் ஆயிடுச்சு. மூன்றாவதாக அவங்க வந்து பாத்தீங்கன்னா இரண்டு இனோவா கார் புக் பண்ணாங்க. ஏற்கனவே வந்து அந்த அறக்கட்டளையில வருமானம் இல்லாத அறக்கட்டளை, யாராலையும் டொனேட் பண்ண முடியாத ஒரு அறக்கட்டளை, ஏற்கனவே அங்க பணம் இல்லாத டெபாசிட் மட்டும்தான் இருக்குது, வருமானம் இல்லைன்னு சொன்ன அறக்கட்டளை, இவர்கள் உள்ளே நுழைந்த பிறகு வருமானத்தை உண்டு செய்வேன் என்ற பெயரில் முப்பத்தி நாலு கோடி டெபாசிட்ல இன்னைக்கு இருபத்தி நாலு கோடியா குறைஞ்சிருக்குது. பத்து கோடி ரூபாய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் அந்த டெபாசிட்டை இவர் குறைச்சிருக்காரு. ஏற்கனவே இருந்த ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி அவர்கள் ஒரு இனோவா கார் வாங்கினாங்கன்னா அவரை பத்தி பல சங்கங்கள் மிக பேச முடியாத வார்த்தைகள்லாம் பேசினாங்க. அதனாலேயே அவர் சீக்கிரமா வெளியேறினார். ஆனால் அவர் மீது எந்த குற்றங்களுமே கிடையாது. ஒரே ஒரு கார் வாங்கினார் இந்த அறக்கட்டளைக்காக, ஒரே ஒரு இனோவா கார் வாங்கினார்ன்ற ஒரே ஒரு இது மட்டும்தான் அவர்கிட்ட இருந்தது. ஆனா இவர் பாத்தீங்கன்னா ரெண்டு இனோவா கார் புக் பண்ணிருக்காங்க. அதுல ஒரு இனோவா கார் வந்து அவருடைய வீட்டுல இருந்ததாகவும் தகவல் கொடுத்திருக்காங்க. அவருடைய வீட்டுல தகவல் இருந்ததாகவும் ஒரு இனோவா கார் மட்டும்தான் செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளைக்கு வந்ததாகவும் சில தகவல்கள் வந்திருக்குது. அப்போ இது நாலாவது தகவல். ஐந்தாவது தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய அறைய நல்லா கேட்டுக்கணும். ஐயா வந்து இங்க சேவை செய்ய தான் வராரு. யாரு? இந்திய ஆட்சி பணி ஓய்வு பெற்ற இந்திய ஆட்சி பணி படித்து ஓய்வு பெற்றவர்கள் ஒருவரும், உயர் நீதிமன்றத்தில் இருந்து ஓய்வு பெற்ற ஐயா நீதிபதி அவர்களும் இங்க வந்து ஏன் இப்ப உள்ள வராங்கன்னா, பொதுவா உள்ள வர்றதுக்குரிய காரணம் என்னன்னா, இவங்க வந்து ஒழுங்கு முறையில் இதை செய்வாங்க. ஓய்வு பெற்றவர்கள் தர்மம், நியாயம், கண்ணியம், கட்டுப்பாடு இவை அனைத்தும் கொண்டவர்கள் தான் நம்புறோம். ஆனா இவங்க உள்ள வந்த உடனே என்ன சில பயங்கரமான உருமாற்றங்கள்லாம் செஞ்சிருக்காங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய அறை, தான் உட்காரக்கூடிய ஒரு அறை பத்து லட்சம் ரூபாய் செலவு பண்ணி அந்த அறையை வந்து ஷோ பண்ணியிருக்காரு. இது எந்த விதத்துல நியாயம்? அது பாத்தீங்கன்னா பப்ளிக்கா கமிட்டி ஹால் ஒண்ணு இருந்தது. அந்த கமிட்டி ஹாலும் இவருடைய அறையும் ஒன்னா இணைச்சு மிகப்பெரிய ஒரு ஏசி, அதுல பாத்தீங்கன்னா உள்ள இருந்து எவ்வளவு தகவல்கள் வந்து அங்க இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க. அது பொதுவா பொதுமக்களிடையே இப்ப வெளியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க அந்த அறக்கட்டளை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியே வந்துட்டு இருக்குது, அவர் ஒரு ஒரு தெரிய தேவையில்லையா? ஒரு பத்து லட்சம் ரூபாய் இன்னைக்கு சுலபமா கிடைச்சிருமா? எவ்வளவு ஒரு வருமானமே இல்லாத அந்த அறக்கட்டளை எவ்வளவெல்லாம் மிகப்பெரிய ஒரு கீழ்த்தரமா போயிருக்குன்றத பார்த்தா வன்னிய மக்கள்லாம் நாங்க வந்து என்ன செய்யறதுனே தெரியல. சென்னை வாழ் மக்கள் வந்து இத மாதிரியான ஒரு அறக்கட்டளை இருக்குதானே தெரியாத நிலைமையில இருக்கிறோம். அவர் அடுத்ததா பாத்தீங்கன்னா ஐந்தாவதா ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் தலைவராக வந்த பிறகு வந்த அன்னைக்கே என்ன பண்றாருன்னா, ஐயாயிரம் ரூபாய் இருந்த சிட்டிங் ஃபீஸ், அதாவது ஒரு அறங்காவலர் குழுவினர்கள் உள்ளே வந்த பிறகு ஒரு மாதத்தில் மூன்று முறை அந்த அறங்காவலர்கள் அங்கே வந்து செல்வார்கள். அதற்குரிய வாகன செலவு, உணவு செலவு இவை அனைத்தும் அந்த ட்ரஸ்ட்ல இருந்தே எடுத்துக்கிட்டு ஒரு மாசத்துக்கு ஏதோ ஒரு ஐயாயிரம் ரூபாய், ஒரு ஒரு சிட்டிங்க்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய்னா ஒரு மாசத்துக்கு மூணு முறை ஒரு ஆளுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் வரும். ஆனா இவர் வந்த அன்னைக்கு ஐயாயிரம் ரூபாவும் மறுமாதமே பத்தாயிரம் ரூபாவும், அதுல இருந்து மறுமாதமே ஒரு மா ஒரு மாதத்துக்கு மூணு சிட்டிங் உட்காந்தா தொண்ணூறாயிரம் ரூபாய் ஒரு ஒரு அறங்காவலர் குழுவுக்குன்னா, அப்போ ஒன்பது அறங்காவலருக்கு என்ன செலவாகுது? ஒரு வருஷத்துக்கு தொண்ணூத்தி ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வீணடையுது. அப்போ இந்த அறங்காவலரை வந்து இவங்க எல்லாம் வந்து நிர்வாகத்தரமா இருக்கிறவங்களா? தன்னை மட்டுமே பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் தன்னை சுயநலத்திற்காக அந்த அறக்கட்டளையை பயன்படுத்துவதற்காகவும் ஏன் மீண்டும் இவர் வரணும்? எதுக்காக வரணும்? அப்போ சு சுயப சுப சுகபோகமா ராஜ வாழ்க்கை வாழ்றதுக்காக உள்ள வராங்களா? இந்த அறக்கட்டளையை காப்பாற்ற இன்னும் சுயராஜ்யம் கூட பெறாத ஒரு அறக்கட்டளையா இருக்குது. தன்னாட்சி பெறல இந்த அறக்கட்டளை வந்து பாத்தீங்கன்னா தன்னாட்சி பெறாத ஒரு அறக்கட்டளையா இருக்குது. நூத்தி இருபது ஆண்டு காலம் பழமையா இருக்குது இந்த அறக்கட்டளை. இருபத்தைந்து ஆண்டு காலம் தொடங்கப்பட்ட கல்லூரிகள்லாம் இன்னைக்கு தன்னாட்சி பெற்று இருக்குது. ஆனா இந்த அறக்கட்டளை மட்டும்தான் நூத்தி இருபது ஆண்டு காலம் ஆகியும் நிர்வாக திறமையற்றவர்கள் உள்ளே மீதியும் மீண்டும் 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 நிர்வாக திறமையற்றவர்கள் உள்ளே நுழைந்து சீர்கேடு செய்கிறார்களே தவிர இந்த அறக்கட்டளையை விரிவுபடுத்தவோ இந்த நிர்வாகத்தை சரியான முறையில் நடத்தவோ மாணவர்களை எண்ணிக்கையை பெருக்கவோ அல்லது இந்த சொத்துக்களிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா இது வரைக்கும் இருந்த அறங்காவலர் யாரும் டெபாசிட்டே கேன்சல் பண்ணல. இந்த டெபாசிட்டை தள்ளி முதலெடுத்த முதல் அறங்காவலர் இவர் தான். அப்ப இவரை என்னன்னு சொல்றது, இவர் மேல என்னதான் என்ன சொல்ல முடியும்? இவரை பாத்தீங்கன்னா ஒரு உயர்நீதிமன்றத்தில் இருந்து ஓய்வு பெற்ற நீதிபதி ஐயா கலையரசன் அவர்களும், அங்கே இந்திய ஆட்சி பணி படித்த ஓய்வு பெற்ற ஐயா சந்திரசேகர் அவர்களும், இன்னும் ஒன்பது அறங்காவலர்கள் உள்ள இருக்காங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணணும்? மேற்படி வருமானமே வரலன்றாங்க. அந்த அறக்கட்டளைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒரு குடோன் இருக்குது, ஏழு குடோன். இந்த ஏழு குடோன்ல இருந்து ஒரு வருஷத்துக்கு ஒன்னே கால் கோடி ரூபாய் வருமானம் வருது. இது எங்க போகுது? அது இல்லாம ஹாங்காங் பேங்க்ல ஹெச்எஸ்பிசி ஹெச்எஸ்பிசி பேங்க்ல இருந்து வரக்கூடிய ஒரு செக் வருது. அது ஒரு இன்ட்ரெஸ்ட் செக். அந்த செக் எங்க போகுதுன்னு வரைக்கும் எந்த தகவலுமே இவங்க சொல்றது இல்ல. இதெல்லாம் எங்க போகுது? இது வந்து இந்த சமூகத்திற்கான சொத்தை வந்து தொடர்ந்து இவர்கள் உள்ளே நுழைந்து சீர்குலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த தகவலும் வெளியே வர்றதே கிடையாது. இதை எந்த விதத்துல போய் கொண்டு போய் முடிய போகுதுன்றது தெரியல. அடுத்தாவதா இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, தனக்கு வேண்டியவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே குடியமர்த்தி கொண்டிருக்கிறார். இவர் என்ன செஞ்சிருக்காருன்னா, அங்க இருந்தவங்கள தனக்கு வேண்டியவர்களை உறவினர்கள் மற்றும் அதாவது நாயக்கர் காலத்துல இருந்து நூறு ரூபாய், இருநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், இன்னைக்கு அவங்களுக்கு சம்பளம் பதினேழாயிரம் ரூபாய் தான். ஆனா அந்த நபர்களை தானாகவே அழைத்து நீயா வெளியே போறியா இல்ல உன்னை கரப்ஷன் பண்ணி வெளியே தள்ளிடுவேன்னு சொல்லி அதுல ஒருவர் இறந்தே போயிருக்கிறார். அவர் பேர் வந்து மணிமாறன். அவர் இறந்தே போயிருக்கிறார். இதெல்லாம் எங்க போய் சொல்ல முடியும்? இந்த சமூகத்திற்கான விரிவுரையாளர்கள் அவங்க இல்ல இந்த சமூகத்தை பாதுகாப்பாங்களா? இந்த சமூகத்தினுடைய அரசாங்கத்திலிருந்து ஓய்வு பெற்ற பிறகுதான் இந்த சமூகத்தை நினைக்கிறாங்க. குல அபிமானம் இல்லாதவர் இந்த நபர்கள் எல்லாம். இவர்கள் எல்லாம் மீண்டும் மீண்டும் இந்த அறக்கட்டளைக்கு இரண்டாவது முறையா வந்து மிகப்பெரிய ஒரு விஷயங்கள்லாம் நடந்திருக்குது. இதுல சமீப காலமா இந்த பாருங்க, அவரால் அவரால் வந்து ஒரு ரெண்டு அறங்காவலர்களை வெளியேற்றிருக்காரு அவர் வந்த பிறகு. ஆனா அவரால் கொண்டு வரப்பட்டவங்க யாரா தெரியுங்களா? அவர் என்ன பண்றாருன்னா, ஜெகநாதன் சொல்லி அவருக்கு வேண்டிய ஒரு நபரை உள்ள கொண்டு வர்றார். இரண்டாவதா பாத்தீங்கன்னா மின்ராஜ்னு ஒருத்தர் அவர் கொண்டு வந்தார். மூன்றாவதா கண்ணையான்னு ஒரு டாக்டரை கொண்டு வர்றார். அதுக்கப்புறம் ஓய்வு பெற்ற இந்திய ஆட்சி பணி படித்து ஓய்வு பெற்றவர் சந்திரசேகர் ஐஏஎஸ் அவர்களையும் உள்ள கொண்டு வர்றார், ஓய்வு பெற்றவர். இவங்க எல்லாரையும் வந்து தனக்கு சாதகமான நபர்களை உள்ளே கொண்டு வந்து பலவிதமான முறைகேடுகளையும் அரசாங்க விதிமீறல்களையும் செய்து கொண்டிருக்கிறார். இந்த அறங்காவலர் இந்த சமூகத்திற்கான குலாபிமானம் இல்லாதவர். இவரெல்லாம் இங்கே உள்ளே நுழைந்து இந்த அறக்கட்டளையை விரிவுபடுத்துவார்களா அல்லது சீரழித்து விடுவார்களா என்றதே தெரியவில்லை. இதை எந்த விதத்துல மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் வந்து இதை வந்து கருத்தில் கொண்டு, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு இந்த மாதிரியான திமுகவின் பெயர்ல வந்து பாத்தீங்கன்னா அவமதிப்பு செய்யறாங்க. இதெல்லாம் வன்னிய மக்கள் கிட்ட மேலும் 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 ஒரு தவறுதலான கரு கருத்துக்களை உருவாக்கி இந்த சமூகத்திற்கான இடைவெளியை ஏற்படுத்துறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தின் பெயரை பயன்படுத்தி மீண்டும் வன்னிய மக்களிடம் அவதூறை ஏற்படுத்தும் நோக்கத்தில் செயல்படுகிறார்கள். அதாவது இந்த பாலிடெக்னிக் வந்து அரசாங்க உதவி பெறும் பாலிடெக்னிக்.
கல்லூரி மற்றும் நிர்வாக பணியாளர்கள் மற்றும் விரிவுரையாளர்கள் முப்பத்தி ரெண்டு பேர் வந்து காலி இடங்களா இன்னும் நிரப்ப நிரப்பப்படாம இருக்குது. அரசாங்கம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க நிரப்பிக்கங்க, அரசாங்கத்திலிருந்து அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளங்கள்லாம் அரசாங்கத்திலிருந்து வந்துரும் சொல்லிட்டு அரசாங்க ஆணை பிறப்பித்த பிறகும் இவர் இந்த முப்பத்தி ரெண்டு பேரை தனக்கு சாதகமானவர்களை உள்ள வச்சுக்கிட்டு அறக்கட்டளை பணத்திலிருந்து, அறக்கட்டளை நிதியிலிருந்து, அற அறக்கட்டளையின் டெபாசிட்ல இருந்து ஒரு மாத ஒரு மாசத்துக்கு பாத்தீங்கன்னா அதுல மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் லாஸ் ஆகுதுங்க. அப்போ இவர் வந்து படித்தவர்கள், பண்பானவர்கள், மேன்மையானவர்கள் என்றெல்லாம் சொல்லிதானே இவங்க உள்ள வராங்க. அப்போ இந்த அறக்கட்டளையை நஷ்டத்தை மேலும் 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 நஷ்டத்தை உண்டு பண்ணா இந்த அறக்கட்டளை மூடப்படுமே தவிர, இந்த அறக்கட்டளை திவாலாகுமே தவிர மற்றபடி விரிவரையாகிறதுக்கோ இது வளர்றதுக்கோ வாய்ப்பே இல்லை. அடுத்தவதை பாத்தீங்கன்னா, அவர்கள் யாராருக்கெல்லாம் அதாவது அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல போனாலுமே உயர் நீதிமன்றத்தில் அனுமதி பெற்ற பிறகுதான் இவங்க எந்த டெண்டரும் விட முடியும். ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்க, காஞ்சிபுரம் பொறியியல் கல்லூரியில மொட்டை மாடியில வந்து வாட்டர் ப்ரூஃபிங் போட்டதா மூணு லட்சமும். இதெல்லாம் வந்து நான் டெண்டர், டெண்டரே கிடையாது. டெண்டர் விடாமல் மேற்கண்ட பணிகள் இவையெல்லாம் இவை அனைத்தும். காஞ்சிபுரம் பொறியியல் பொறியியல் கல்லூரி யூபிவிசி டோர் போட்டதா ரெண்டு லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க. காஞ்சிபுரம் பொறியியல் அந்த காஞ்சிபுரம் கல்லூரியில் வருமானமே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். அங்க முழுக்க முழுக்க ஃப்ரீயா பண்றதுதான் இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏழை மாணவர்களுக்கு உதவக்கூடியதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏழை மாணவர்கள் தான் ஹாஸ்டல்ல தங்குறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. வருமானமே இல்லாத அந்த இன்ஜினியரிங் கல்லூரி காஞ்சிபுரம் ஊவேரி சத்திரத்துல இவ்வளவு செலவு நடந்திருக்குதுங்க. காஞ்சிபுரம் பொறியியல் கல்லூரியில வந்து பாத்தீங்கன்னா வராண்டா போட்டாங்க மொட்டை மாடியில, அதுக்கு ரெண்டு லட்சம். இதுல என்ன ஒரு விஷயம் தெரியுங்களா, அதிகபட்சம் பத்தடி அகலம் முப்பது அடி நீட்டு இருக்கக்கூடிய ஒரு சின்ன சத்திரத்துக்கு அறுபது லட்சம் ரூபாய் டெண்டர் விடாம புதுப்பிச்சிருக்காங்க. அதுக்கு இவ்வளவு செலவாகுமான்னு தமிழக அரசாங்கம் தான் முடிவு செய்யணும். தமிழக அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் முடிவு செய்யணும். மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை தலையிடணும். வன்னியர் பொது சொத்து நல வாரியம் தலையிடணும். இதை மாதிரி இவங்கெல்லாம் தலையிட்டு கேள்விகள் வைத்தார்கள் என்றால் இதற்கு முடிவு வரும். அடுத்தாவது நான் நடுநிலைப்பள்ளி புதுப்பிச்சதா சொல்லி பதினஞ்சு லட்சம் ரூபாங்க. அது ஓட்டு, அந்த நடுநிலைப்பள்ளியை பாத்தீங்கன்னா ஓடு வீடு மாதிரி இருக்கும். அந்த ஓட்டு வீட்டுக்கு இவங்க பதினஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணதா டெண்டர் விடாம விட்டுருக்காங்க. அதாவது ஃபைவ் லேக்ஸுக்கு மேல போனாலுமே உயர் நீதிமன்றத்தில் இருந்து அனுமதி பெற்ற பிறகுதான் இவர்கள் அந்த வேலையை செய்யணுமே தவிர எதுவுமே உயர் நீதிமன்றத்தை அவமதிப்பாக பாத்துங்க, உயர் நீதிமன்றம் அவமதிப்பு பண்ணிருக்காங்க. இதை விதிமீறல்கள் என்ன இது, சட்டத்தையே விதிமீறல் பண்ணி இப்போ உயர் நீதிமன்றத்துல இருந்து ஓய்வு பெற்றுட்டா சட்டத்தை விதிமீறல் பண்ணணும் எதனா சட்டம் இருக்குதா? இல்ல அவங்கள கேட்க கூடாதுன்னா இருக்குதா? ஸ்கீம் டிகிரி மூலியமா இயங்கக்கூடிய இந்த இந்த பாலிடெக்னிக்கும் கல்லூரியும் இந்த அறக்கட்டளையும் கம்பல்சரி உயர் நீதிமன்றத்தில் அனுமதி பெற்ற பிறகுதான் இவ்வளவு செலவு அவங்க கொண்டு வரணும். இது ஓனா தனக்கு தெரிந்தவர்களும் தனக்கு கீழே இருக்கக்கூடியவர்களும் தனக்கு பரிசம் பெற்றவர்களும் இவ்வளவு வேலை அவங்களுக்கு கொடுத்திருக்காரு. சென்னை பாலிடெக்னிக் கல்லூரியில இரண்டு வகுப்பறைக்கு டைல்ஸ் போட்டதா ரெண்டு லட்ச ரூபா போட்டிருக்காங்க. அறக்கட்டளை அலுவலக நுழைவாயில்ல டைல்ஸ் போட்டதா ஒரு லட்சம் போட்டிருக்காங்க. பதினஞ்சு லட்சம் ரூபாய் பாலிடெக்னிக் ஹாஸ்டலுக்கு இரண்டாவது மாடி டைல்ஸ் போட்டதா பதினஞ்சு லட்சம் ரூபாய் போட்டிருக்காங்க. ஏவிபி அசோசியேட்ஸ் டைல்ஸ் மற்றும் புதுப்பித்தல் இவங்க போட்டிருக்காங்க. பொறியியல் கல்லூரி வளாகத்திற்கு காம்பவுண்டு போட்டாங்க காஞ்சிபுரத்துக்கு, காஞ்சிபுரத்துல ஊவேரி சத்திரத்துல அது ஒன்றரை கோடி ரூபாய் செலவாயிருக்கு. ஆனா அது சில பிரச்சனைகளால பாதி பாதியா நிறுத்தப்பட்டதுனால இந்த ஒன்றரை கோடி ரூபாய் வந்து போட்டு அதுக்கு வேஸ்ட். அந்த காம்பவுண்டு முழுமையாக நிறைவு பெறவே இல்லையா. ஆனா அந்த பணம் ஒன்றரை கோடி ரூபாய் கொடுத்ததா தகவல் வந்திருக்குது. பொறியியல் கல்லூரியில் மாணவர்கள் விடுதி இரண்டாவது தளம் அமைத்தது அமைத்த வகையில் அதிகப்படியான டெண்டர், அதாவது நல்லா பாத்தீங்கன்னா ஆர்கிடெக்ட் இவங்க ஆளே, ஆர்கிடெக்ட் நீங்க அரசாங்கத்திலிருந்து பதிவு பெற்ற ஆளு, இவங்களே வச்சிருக்க ஆளு, ஒரு மதிப்பீட்டு அதிகப்படியான மதிப்பீட்டு. இங்க இருபது லட்சம் தான், அவர் முப்பது லட்சம் மதிப்பீட்டு கூட இவர் இருபத்தஞ்சு லட்சம் டெண்டர் விட்டுருவாங்க. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து அதுல அந்த அதிகப்படியான டெண்டர் விட்டதா ஒரு தகவல் வந்திருக்குது. இதெல்லாம் வந்து உயர்நீதிமன்றத்துல தான் வந்து நாங்க மனு போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து விசாரணை பண்ண சொல்லி இது மேலும் மேலும் முறைகேடுகள் அதிகமா இருந்திருக்குது. பாருங்க, இப்ப என்ன பண்ணுறாங்க, அறக்கட்டளையின் தலைவர் தன்னிச்சையாக நேர்காணல் இல்லாமல் அறங்காவலர் குழுவினர் அனுமதி பெறாமலும் பணியாளர்களை நியமனம் செய்தது. திருமலையின் ஒரு வாதியார் கண்காணிப்பாளர், அவருக்கு இருபதாயிரம் ரூபாய். செல்வி சோனியா இளநிலை உதவியாளர் ஜே ஏ பதினெட்டாயிரம் ரூபாய் போட்டிருக்காரு. ராமசாமி ஓட்டுநர் டிரைவருக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காரு. சுகுமார் நிர்வாக அலுவலர் அட்மின் ஆபீசர் நாற்பதாயிரம் ரூபாய் அவருக்கு சம்பளம். அதாவது செயலாளருக்கும் அந்த நிர்வாகத்தை இயக்கக்கூடிய செயலாளருக்கும் நாற்பதாயிரம் ரூபாய் தான் சம்பளம். அட்மின் ஆபீசருக்கும் நாற்பதாயிரம் ரூபாய் தான் சம்பளம். கணக்கு அலுவலர் கணக்கு அலுவலர்னு பசுபதினு ஒருத்தர் போட்டார், அவருக்கும் நாற்பதாயிரம். அவர் இப்ப இல்ல. அவர் என்ன பண்ணிட்டார் தெரியுங்களா? அவரு பல தகவல்களை என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காரு, வெளியே போயிருக்காரு. சில தகவல்கள் அதுக்கப்புறம் சொல்லுவோம். புஷ்பநாதன் ஒருங்கிணைப்பாளர் கோஆர்டினேட்டர், அவருக்கு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோர்ஸ் டைரக்டர் டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு ஜீவான்னு ஒருத்தரை போட்டு மூணு லட்சம் ரூபாய் வந்து அவருக்கு தனியா வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல இன்னொரு விஷயம் நடந்திருக்குதுங்க, ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல குரூப் போர் எக்ஸாம் நடத்துறாங்க. அதுக்கு ஆறு லட்ச ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க, ஒருவர் கூட தேர்ச்சி பெறவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல குரூப் டூ எக்ஸாம் நாலு லட்ச ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க, ஒருவர் கூட தேர்ச்சி பெறவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு யூபிவிசி எக்ஸாம் பிப்டி லேக்ஸ் ஐம்பது லட்ச ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க, அதுலயும் ஒருவர் கூட தேர்ச்சி பெறவில்லைன்னு தான் தகவல் வந்திருக்குது. அது வேற எங்கேயாவது தேர்ச்சி பெற்றவர் இங்கே கொண்டு வந்து போட்டோ எடுத்து போட்டாங்கன்னா அது நம்மளுக்கு தெரியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தற்போதைய விளம்பரம் செய்யப்பட்டுள்ள இதற்கு ஐம்பது லட்சம் செலவிடப்பட்டிருக்குது. அறுபது லட்சம் ரூபாய் செலவு செய்து ஒருவர் கூட தேர்ச்சி பெறவில்லை என்றுதான் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை. அப்போ இவர்கள் என்ன செய்கிறார்களே தெரியல. இந்த இது வந்து ஒரு கல்வி நிலையம், கல்வி நிலையத்துல கூட இது என்ன விதமான முடிவுகளை இவங்க கொண்டு போறாங்க. இவர்கள் படித்தவர்கள், பண்பானவர்கள், மேன்மையானவர்கள் தான் வெளியே சொல்றோம். ஐயா அவரா நீதிபதியாச்சே, அவர் நல்ல முறையில் தான் நடப்பாரு. ஐயோ அவரா இந்திய ஆட்சி பணி படித்து ஓய்வு பெற்றவராச்சே, அவர் நல்ல முறையில வழிநடத்துவாரு. ஐயோ இன்ஜினியர் ஆச்சே, அவர் நல்ல முறையில வழிபடுத்துவார். ஐயோ டாக்டர் ஆச்சே, நல்ல முறையில வழிபடுத்த பாருங்க. அப்படியாப்பட்ட டாக்டர் அறங்காவலா இருக்கக்கூடிய இடத்துல போன மாதத்துக்கு முன் மாதம் உணவு பாதுகாப்பு துறையிலிருந்து உள்ளே நுழைந்து கேண்டீனுக்கு சீல் வச்சிருக்காங்க. ஏன் இவங்க எல்லாம் அறங்காவலர் குழுவா எதுக்காக வரணும்? அங்க ஒரு ரவுண்ட் அடிச்சு சுத்தி பார்த்து என்னென்ன அவலநிலைகள் இருக்குது, மாணவர்கள் என்ன செய்யறாங்க, ஒழுக்கமா இருக்காங்களா, தவறுதலான உணவு சாப்பிடுறாங்களா, கேண்டீன் எப்படி இருக்கு, கேண்டீன் சுத்தமா இருக்குதா, இப்ப இதெல்லாம் பாக்குறதான ஒரு ஒரு டாக்டர் அங்க இருக்காரு. அப்ப அவருடைய வேலை என்ன? அறங்காவலர் குழுனா வந்து சிட்டிங் அட்டன் பண்ணிட்டு ஃபீஸை ஏத்துறது மட்டும் தான் அதுல வந்து இந்த மாதிரி விஷயமா? அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இதே அறங்காவலர் முன்பு பொறுப்பேற்ற பிறகு முப்பத்தி நாலு கோடி ரூபாய் டெபாசிட்டாக ஹெச்எஸ்பிசி பேங்க்ல இருந்தது. இன்றைய நிலையில் அவர் போக போ அதாவது முன்பு இருந்து விடுபெற்ற பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தி நாலு கோடி குறைந்துள்ளது. பத்து கோடி முதலீடு செய் முதலீடு செலவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதை விட ஒரு மிகப்பெரிய விஷயம், ஜிஎஸ்டி சரிவர ஜிஎஸ்டி சரிவர ஃபைல் பண்ணாதனால ஃபைன் போட்டிருக்கிறதா சில தகவல் வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி இன்கம் டேக்ஸ்ல சரிவர ஃபைல் பண்ணாதனால அதுக்கும் இவங்களுக்கு ஃபைன் போட்டாங்களாம். இதெல்லாம் என்னங்க அது? உயர் நீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி ஐயா பொன் கலையரசன் அவர்கள் வந்து இயக்கி கொண்டிருக்கும், அவர் ஒரு சேர்மன் இயக்கி கொண்டிருந்து அந்த அறக்கட்டளையில இவ்வளவு அவலநிலைகள் இருக்குன்னா இதற்கெல்லாம் யார் முடிவு கட்டணும்? மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் தலையிட்டு அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மிகவும் பிற்படுத்த பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் அவர்களும் தலையிட்டு தமிழக உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் தொடர்ந்து வழக்கு தொடர்ந்திருக்கோம். இதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா ஊழல் மாதிரி இப்ப நடந்திருக்குது. அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது சமீப காலமா ஒரு நூறு ஆண்டு பழமையான ஒரு கட்டிடத்தை இடிச்சிருக்காங்க. அதுல வந்து இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு வேல்யூவேஷன் ரிப்போர்ட் வந்து எங்களுக்கு வந்திருக்குது. இந்த வேல்யூவேஷன் ரிப்போர்ட்ல பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் தனித்தனியா அந்த பில்டிங்கை வந்து பிரிச்சு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஒருத்தர் டெண்டர் கேட்டிருக்கார். அன்னைக்கு இருந்த அறங்காவலர் குழுவினர்கள் தர்மமாகவும் நியாயமாகவும் கண்ணியமாகவும் கட்டுப்பாடும் இருந்ததுனால இந்த சமூகத்தினுடைய பற்றாளர்களாகவும் இந்த அறக்கட்டளையை உயர்த்த வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் இருந்தவராகவும் அவர்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? இல்ல இல்ல இந்த பில்டிங் தேக்கு மரத்தால நிறைய வுட்டு இருக்குது, தேக்கு டீ கூட்டு, பர்மா டீ கூட்டு, அதனால இது விலை போகும், நீங்க தவறுதலான எஸ்டிமேஷன் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி அவங்கள நிறுத்திட்டாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்ப அதை தாண்டி இன்னைய நிலைக்கு அந்த அறக்கட்டளைகள் அந்த பில்டிங் என்ன விலைக்கு போயிருக்கணும்? ஆனா பதினாறோ பதினெட்டு லட்சம் ரூபாய்க்கு தான் டெண்டர் விடப்பட்டிருக்குதுன்னு தகவல் வந்திருக்குது. இது எந்த விதத்துல நியாயம்? மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்களும் மற்றும் அவர் கண்காணிப்பில் இதை கொண்டு போனோம், அவருடைய முன்னிலையில இந்த அறக்கட்டளை சரிவர செய்யணும். இந்த சமூகத்திற்கான ஒரு அறக்கட்டளையின் சார்பாகவும் எங்களது பல்லவர் சேனையின் சார்பாகவும் பல வன்னியர் சங்கங்களின் சார்பாகவும் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து தமிழக அரசாங்கம் இதில் ஒரு முடிவெடுக்க வேண்டும். தமிழக அரசாங்கம் தலையிட்டு இவர்கள் மீது விசாரணை போட வேண்டும் என்பதையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.